என்ன கேட்டேன்?
பூனை இருக்கா?
பூனை எங்கே?
அந்த பக்கம் தடிக்க தடிக்க தள்ள.
தள்ளிவிடு தள்ளிவிடு பார்க்கலாம்.
ஏய் ஏய். தடிக்க.
உருட்டு உருட்டு. இதுக்கு பேர் தான் உருட்டு. இதற்கு பெயர் தான் உருட்டு. நீ தான் உருட்டு கரெக்டாக செய்கிற. மற்றவங்களாம் உருட்டுன்னு பொய் சொல்லிட்டு திரிறாங்க.
தள்ளுட்டு.
இந்த மனோபாலா ஒரு படத்தில் சொல்லுவார்ல, ஓமா நீ உருட்டுமா, ஓமா நல்ல மனசுக்கு நீ ஜெயிச்சிருவேன்னு சொல்கிற மாதிரி நீ உருட்டு. ஏய் உருட்ட சொன்னால் தள்ளிட்டு போகிற.
இங்கிட்டு நேராக வைக்கணும்ல, வழி நேரம் இல்லை.
நல்லா உருட்டுறீங்களே, எங்கே கற்றுக்கிட்டீங்க? ஆ
பூளை உருட்டுறதுக்கு பள்ளிக்கூடமாக போயிட்டு வரணும்.
ஆமாங்க, உருட்டுறதுக்கெலாம் அடிக்கணும் தெரியுமா? உருட்டுறதுக்கு ஒரு திறமை வேணும். சும்மா உருட்ட முடியுமா? சத்தமாக பேசு. ஊழு ஊழுன்னா கேட்காதீங்க ஒன்றும். மைக்கு வாங்கலாம் வசதி இல்லைங்க.
அவ்வளோதான், போகலாம். உள்ளே போய் உருட்டலாம்.
ஆ உருட்டுங்க உருட்டுங்க, உருட்டி கொண்டே இருங்கள்.
வா. இருக்கும் பூனை குட்டி.
பிடிச்சிடலாம் இருந்தா. அங்கே பின்னாடி ஈரமாக இருக்குது, அங்கே தள்ளி விட்றாத. வெயிட்டே இல்லை குளம்.
ஏய் தள்ளு தள்ளு.
நீ உருட்டும் போதே தெரியலை இப்போ எவ்வளோ வெயிட்டாக இருக்குதுன்னு.
ஆளுக்கு ஒரு கட்டை தள்ளி விட்டா அவங்க வாடி தின்னுட்டு இருப்பாங்க.
ம் ம்
ஆட்டுக்குட்டி.
6 மாதத்துக்கு திம்பாங்க. கரையான் பிடிச்சிருக்கு பூரா.
அது மட்டும்.
இது பிடிச்சிருக்கு கரையான்.
டேய் தள்ளு தள்ளு.
என்னாச்சு
ம்,
என்னாச்சு?
சஞ்சாரம் மேலே இருக்கு.
ம் ஓகே, ரெடி ரெடி.
கொட்டை தள்ளு தள்ளு, தொலையிலே போட போற பாரு. போடுறப்ப திங்க மாட்டேங்கிற, பெண்ணை திங்கிறாங்க.
உன்னைய டிஸ்டர்ப் பண்ணும்ல, குறுக்கு அந்த கௌசிக்கு வந்தால் அப்படிதான்.
போடுற இரு வாரு,
நீ என்ன வேலை செஞ்சாலும் குறுக்கு அந்த கௌசிக்கு வரும், அப்படி தானே? மாட்டே ஆட்டே.
இங்கே வாரு.
கீழே படுத்துருக்காங்களா? சோ எப்படி படுத்துருக்காங்க பாருங்க. கண்ணு முழிச்சிட்டாங்க, கண்ணு முழிச்சிட்டாங்க.
அவங்க வீடு போகுது வாரு, ஒன்று கண்ணு முழிச்சிருச்சு போல ஓடுது வாரு. ஏய் சத்தத்தே காணோம்.
இன்னும் கொஞ்சம் பெருசாகணும், அப்போ தான் சத்தம் போடும். இப்போ தான் பால் குடிச்சிருக்காங்க நல்லா. இப்படி
இது எங்கே வைக்க போடுறது?
அடுக்கி விட்டு அங்கே வச்சிட வேண்டியதான். அங்கே அடுக்கிட்டீங்கன்னா அங்கே தூக்கிட்டு போய் வச்சுக்கோ.
இப்போதான் கத்துது கத்துது, இப்போதான் சத்தம் கேட்குது.
எங்கே ஒன்றா வை மேலத்துக்கு நாலு மூஞ்சி ஒன்றா இருக்குது.
ஆமாம்மா. ம்,
சரி, அங்கிட்டு ஓரமாக வச்சுட்டு
உங்கள் அம்மாவை காணாம போங்க. எங்கே வைக்கிறது?
ரெடியா? பிச்சிருவ பாடு தான் வேணி. ஏற்கனவே அது பிஞ்சு கிடக்கு, சளி சளியாக நொறுங்கி கிடக்கு,
காற்றுக்கே சுற்றிட்டு போகுது போல இருக்குது.
செத்து போச்சு. அப்புறம் எவ்வளோ நாளைக்கு இருக்காது.
இங்கே பாரு,
என்ன தேலா? தேல் தானா வேறையா?
தேனு அங்கே.
எப்படி ஒருத்தருக்கு தான் அன்றைக்கி என்னைய கடித்தது. இவனே தான், இவன் தான் கடித்தான் என்னைய ஒரு நாள். எவ்வளோ வெறியோட பார்த்துட்ருக்கான், எத்த தண்டியாக இருக்கான் பாருங்க. கடிச்சானா அவ்வளோதான். என்னாச்சு? ம் மாட்டுது பிஞ்சிரும். காலு செருப்பு போட்டு வர மாட்டியா?
இதுதான் நல்லா இருக்கும்.
நல்லா இழுத்து விடு பரவா.
சின்ன சின்னதாக அவுத்துக்கலாமா? வேணும்னா முடிச்சுக்கலாம். பெருசாக இருந்தால் எப்படி எடுக்கிறது?
ஏன்னா அது
பெருசெல்லாம்
ஏ பண்ணு. கீழே கால் நல்லா பார்த்துக்கணும். அப்புறம் அவ்வளோதான், போட்டு தள்ளிடுவாங்க. ம்,
இது எங்கே
அதெல்லாம் கட்டி இருக்கிறத அவுக்கணும். அங்கே சுற்றி இருக்குது.
எடுத்து விடலாம். கீழே வருது.
இல்லைங்க.